பல வருடங்களுக்கு முன் ஒரு சிறுமி தன் பாட்டியிடம் ஒரு பழைய கதையை கேட்க மன்றாடினாள். பாட்டி சொன்னார், நான் சின்ன வயசிலே என் பாட்டி சொன்னதை இப்போ உனக்குச் சொல்றேன். ஏழு கன்னிப் பெண்கள் மனமார அம்மனுக்கு சேவை செய்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் மண்ணுக்குள் மறைந்துவிட்டனர் என்று கூறப்படுகிறது. அந்தச் சிறுமி அந்தக் கதையை மனதாரக் கேட்டாள். அன்றிரவு கனவில் அந்த ஏழு பெண்கள் வரிசையாக வந்து, நீ மட்டும்தான் எங்களை நினைக்கிறாய் என்றார்கள். மறுநாள் தோட்டத்தில் ஒரு இடத்தில் காற்று சுழன்றது. சிறுமி மண்ணை அகழ ஒரு பண்டைய கல், அதில் வட்டங்கள். பாட்டி கண்ணீர் விட்டார். இதுதான் என் பாட்டி சொன்ன இடம். அந்த நாளிலே பெருமழை பெய்தது. ஊரே மாற்றமடைந்தது. இன்று அந்த இடம் கன்னிமார் சன்னதி என அழைக்கப்படுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய நம்பிக்கையூட்டும் கதைகள் வந்துகிட்டே இருக்கு.